இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து, அவர் என்ன ஜெபம் பண்ணன்னு சொல்கிறார் இப்போ. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும் 3 பாயிண்ட் சொல்கிறார் ஜெப குறிப்பு. 1, பிதாவாகிய தேவனை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானமும் தெளிவும் அளிக்கிற ஆவியை கர்த்தர் உங்களுக்கு தரணும், அதுக்காக ஜெபம் பண்ணுறார். பிதாவாகிய தேவனை நீங்கள் நல்லா அறிஞ்சிக்கணுன்றார். ரெண்டாவது, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும், அவர் நம்ம அழைச்சதுனால நமக்கு எப்பேற்பட்ட நம்பிக்கை உண்டாயிருக்கிறது என்றும், பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற, அதாவது நம் மூலமாக அவருக்கு ஒரு பெரிய ஆஸ்தியை உண்டாயிருக்குதான், நம்ம ஒரு பெரிய ஆஸ்தியாக நினைக்கிறார் அவர். அதனுடைய மகிமை என்னங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நாம் எவ்வளோ விலையேறப்பெற்றவர்கள் தேவனுடைய பார்வையில், நம்மை அவர் எப்படி காண்கிறார், ஒரு பெரிய பொக்கிஷம் போல காண்கிறார். ரத்தத்தை கொடுத்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவ்வளோ கரையும் கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கார். அப்போ சீப்பு கிடையாது, நம்ம அவ்வளோ பெரிய வேல்யூ நமக்கு இருக்குது. மூணாவது, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். என்ன மாதிரி ஜெபம் பாருங்கள். நிறைய பேர் இவருக்கு காரு கொடு, இவருக்கு வீடு கொடு, இவருக்கு வேலை கொடு, இவருக்கு காசு கொடுன்றாங்க. ஜெபம் பண்ணவே பண்ணாதீங்க. ஹலோ ஆண்டவரே, ஒரே ஒரு கார் மட்டும் கொடுத்துட்டுனாரு பரவாயில்ல ஆண்டவரே, வேறு ஒன்றும் நான் கேட்கல. ஆனால் ஒரு கார் நான் 10 கார் கூட கொடுப்பார் அவர், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? அவர் உங்களுக்காக என்ன ஏற்படுத்தி வச்சிருக்கிறாருன்ற தரிசனமே இல்லாமல் போயிடுச்சே. மனக்கண் அதை பார்க்கலையே. கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு என்ன உண்டாயிருக்குதுங்கிறத காணப்படாதவைகளை காணக்கூடிய ஒரு அறிவு இல்லாமல் இருக்குது நமக்கு. அதுதான் பிரச்சனை விசுவாசிகளுக்கு, அதுதான் பிரச்சனைன்றாரு. அப்போ விசுவாசிகளுக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். இந்த காணப்படாத காரியங்களை காண வேண்டும் அவர்களுக்கு. தேவன் யார்? அவர் காணப்படாதவர். அவரை அறியறதுக்கு ஞானமும் தெளிவும் வேணும். நம்மை அழைத்ததுனாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்ன, அதை குறித்த அறிவு நமக்கு உண்டாக வேண்டும். இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பினப்ப எவ்வளவு பெரிய வல்லமையை பயன்படுத்தினார். ரோம சாம்ராஜ்யம் யூதர்களோடு சேர்ந்து இவரை கொன்றது. யூதர் மதவாதிகளும் ரோம அரசாங்கமும் சேர்ந்து இவரை கொன்றார்கள்.
கொன்று கல்லறையில் வைத்து கல்லை புரட்டி வச்சு ரோம முத்திரை குத்தப்பட்டது. எவனும் திறக்க முடியாது. போர்ச்சேவர்கள் அங்கே நிற்கிறாங்க. அவ்வளவு அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறாங்க. அவ்வளவு தங்களுக்கு இருந்த பவர் எல்லாத்தையும் பயன்படுத்தி இவரை கொன்று புதைச்ச ஆள் நாளைக்கு எஸ்கேப் எஸ்கேப்புன்னு பேசக்கூடாது, வந்துட்டார் இருந்துட்டாருன்னு பேசக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ கரெக்டாக கல்லை புரட்டி வைக்கிறாங்க. கர்த்தர் சொல்கிறார், நான் காட்டுறேன் இப்போ என் வல்லமையை. உலகத்திலே சூப்பர் பவர் ரோம சாம்ராஜ்யம்தான், உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டார். கல்லை புரட்டி உள்ளே இருந்தவரை எழுப்பி கல்லறை காலி ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய வல்லமை. செத்த ஆளை உயிரோடு எழுப்பி கல்லை புரட்டி அவன் என்ன ஆச்சுன்னு தெரியாமல் அவஸ்தைப்பட வச்சார் கர்த்தர். அந்த வல்லமை, அவ்வளோ பெரிய வல்லமையை காமிச்சார். எந்த வல்லமையும் அதை எதிர்த்து நிற்க முடியவில்லை. ரோம சாம்ராஜ்யமே எதிர்த்து நிற்க முடியவில்லை. அப்பேற்பட்ட வல்லமை, அதை புரிந்து கொள்ளணும். அந்த வல்லமை கர்த்தர் நமக்காக பயன்படுத்துகிறார். இதையெல்லாம் காணுவதற்கு மனக்கண்கள் பிரகாசம் அடைய வேணும்ன்றார். அப்போ நம்முடைய தேவை என்ன? கார் இல்லை, நமக்கு தேவை வீடு இல்லை, நமக்கு தேவை வேலை இல்லை, நமக்கு தேவை பணம் இல்லை, நமக்கு தேவை அது இது நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது இல்லை. இந்த பிரச்சனை தீர்னா இல்லை, நமக்கு தேவை அவர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர் என்பதை குறித்த ஞானமும் தெளிவும், நம்ம அழைத்ததுனாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கையை குறித்த ஆழமான அறிவு, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினதுனால் அவர் காட்டின அந்த வல்லமை எவ்வளவு பெரியது, அதை நமக்காக இன்றைக்கும் அவ்வளவு பெரிய வல்லமையை பயன்படுத்துவார் என்கிற நிச்சயம். இதெல்லாம் நமக்கு வரணும். இதெல்லாம் எங்கே பார்க்க முடியுமா? இதை காண முடியுமா? காணக்கூடாதவைகள் இவைகள். இவைகளை குறித்த விசுவாசம் நிச்சயம் உள்ளத்தில் உண்டானா அதுதான் விசுவாசம். விசுவாசம்னா என்ன? காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். இன்னைக்கு நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டால் நீங்கள் என்னத்தை பார்ப்பீங்க? நான் சொல்கிறேன், நீங்கள் நீதிமான்கள் என்பதை காண்பீர்கள், சுகமானீர்கள் என்பதை காண்பீர்கள், சுகம் உங்களுடையது என்பதை காண்பீர்கள், ஐஸ்வர்யம் உங்களுடையது என்பதை காண்பீர்கள், ஆசீர்வாதம் உங்களுடையது என்பதை காண்பீர்கள். கர்த்தர் உங்களுடைய மேய்ப்பராய் இருக்கிறார், நீங்கள் தாழ்ச்சி அடைவதே கிடையாது என்பதை காண்பீர்கள். தோல்வி என்பது உங்களுக்கு கிடையவே கிடையாது என்பதை காண்பீர்கள். மனக்கண்கள் திறக்கப்படணும். மனக்கண் திறக்கப்படுற வரைக்கும் காணவே மாட்டோம். காணாத வரைக்கும் உருண்டு பிறண்டு ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி அங்கே அங்கேயும் அலைஞ்சு எல்லாத்தையும் போய் எழுதி போட்டும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. இருக்கிறீங்களா? அப்போ விசுவாசம் என்றால் என்ன? காணப்படாதவைகள்னு இருக்குது. காணப்படாதவைகள் என்ன? இப்போ தான் சொன்னேன், அதுதான் காணப்படாதவைகள். அவர் பாவமானார், சாபமானார், நம்முடைய நோயை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டார்.
அவர் நம்முடைய நல்ல தேவன், நம்முடைய மெய்ப்பனாக இருக்கிறார், நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார். இதெல்லாம் காணப்படாத காரியங்கள். இதை குறித்த நிச்சயம் இது எப்படி உண்டாகும்? நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் அடையணும். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை பாருங்கள். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் ரொம்ப நல்லா கேட்குறாங்க. வீட்டுக்கு வீடு பாருங்கள், டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா உட்காந்து கேட்குறாங்க. அவங்க கிறிஸ்தவங்களே இல்லைன்னா நல்லா கேட்பாங்க. சொல்கிறது கரெக்டாக இருக்குதுங்கன்றாங்க. கிறிஸ்தவர்களுக்கு தான் இது பிரச்சனை. என்னென்னா, நான் நிறைய தடவை பைபிள் வாசிச்சிருக்கேன், நான் இப்படி ஒன்றும் சொல்லி இல்லையே. அதான் ஒரு பெரிய பிரசங்கியார் சொன்னார். ஒரு தடவை ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை காமிச்சார் அவருக்கு. முதல்ல புதுசாக அப்போ தான் பார்த்தார். அப்போ சொன்னார், ஆண்டவர் இது இப்படி இருக்க முடியாதே, நான் ஒரு 150 தடவை அதை வாசிச்சிருக்க மாட்டேனா? புதிய ஏற்பாடை 150 தடவை வாசித்ததில் ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லையே, இது என்ன எப்படி இருக்குது அப்படின்னாராம். அப்போ கர்த்தர் சொன்னாராம், மகனே நீ பார்க்காதது நிறைய இருக்குது, நீ 150 தடவை வாசிக்கிறதுனால எல்லாத்தையும் பார்த்துட்டேன்றது தான் உன் பிரச்சனை. இன்னும் பார்க்காதது நிறையா இருக்குது மகனே, உன் கண்ணு திறக்கப்படணும், ஒவ்வொரு நாளும் திறக்கப்படணும்னு ஜெபம் பண்ணினார். எங்கள் பாட்டி அங்கே இந்த காலத்தில் நாங்கள் பைபிள் ஃபேமிலி ப்ரேயரில் வாசிக்கும்போது சும்மா திறந்து வாசித்திட முடியாது பாருங்கள். அது திறக்கிறது வாசிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஒன்லைன் ப்ரேயர் ஒன்று பண்ணணும், ஜெபம். அது என்ன ஜெபம் தெரியுமா? உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும். 119ஆம் சங்கீதத்தில் ஒரு வசனம் வருது, 18ஆம் வசனம் நினைக்கிறேன். அந்த வசனத்தை சொல்லணும். உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை நாங்கள் காணும்படி, வேதத்தின் அதிசயங்களை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும், ஆமேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாசிக்கணும். ஆனால் அது என்ன ஆயிடுச்சு, அதை ஒரு மந்திரம் மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்ச நாளில். வேதத்தின் அதிசயங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும், ஆமேன், கடகன் நாள் அதிகாரத்தை வாசித்து முடிக்கிறது. அப்போ எனக்கு அதை பாராட்ட தெரியல பாருங்கள். அப்புறம் நான் வளர்ந்து வந்து இப்படி இப்போ வசனத்தை கொஞ்சம் இப்போ கவனிக்க ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு விளங்குச்சு. இப்போ நல்லா விளங்குது எனக்கு. ஒவ்வொரு தடவை இந்த வேதத்தை திறக்கும் போது சொல்ல, ஆண்டவரே நான் 100 தடவை வாசித்திருந்தா கூட பத்தாது, இன்னொரு தடவை வாசிக்கும்போது எல்லாம் புதுசு புதுசாக தெரியும், புதுசு புதுசாக விளங்க ஆரம்பிக்கும். இப்படி வேதத்தின் அதிசயங்களை நான் காணும்படி என் கண்களை திறந்தரணும். நிறைய கண்ணு திறக்கப்பட வேண்டியது இருக்குது. திறக்க திறக்க விசுவாசம் உண்டாகிறது. பார்க்க ஆரம்பிக்கிறோம், காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம் உண்டாகிறது. இதை வேற எப்படி அறிஞ்சு கொள்ள வழியே கிடையாது. இதை புக்கை படித்து அறிஞ்சு கொள்ள முடியாது, அங்கே போய் இங்கே போய் பண்ணிக்க முடியாது. இது காணப்படாதவைகள், தேவன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிற காரியங்கள். இதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? வேத வசனத்தின் அறிவு அதன் மூலமாக நமக்குள்ள வருகிறது. இது வந்துருச்சுன்னா வெற்றி பின்னாலேயே வந்துடுது, நிறைவு வந்துடுது, சுகம் வந்துடுது, ஜெயம் வந்துடுது. உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் விசுவாசம். அந்த விசுவாசம் காணப்படாதவைகள் குறித்த நிச்சயம்.